அப்ப சீமான் துணிவோடு துணிச்சலா ஒரு சுத்த வீரனா நிற்கிறானா? குழப்பவாதி, சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி விஜய் குழப்பமற்றவராட்டு தெளிவற்றவராட்டு நிற்கிறாரா? எது உண்மை? நேர்மையான, நாணயமான, லீச்சஸா இல்லாத அரசியல் விமர்சகர்கள் இதை சொல்லணுமா வேண்டாமா? சீமான் கிளாரிட்டியோட நிற்கிறாப்புல, விஜய் கிட்ட கிளாரிட்டி இல்லைன்னு சொல்லணுமா சொல்லாண்டாமா? அப்ப நீ என்ன நேர்மையான ஆளு? நீ சீமான் மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சி உள்ள இழிவான நபர். நீ நேர்மையானவன் நாணயமானவன்னா சீமான் 214 நிற்கணும்னு சொல்றாரு. அதுக்காக பிஜேபிக்கு ஊழல சொல்றாரு. ராகுல் காந்தி எங்க அண்ணன் குடும்பத்துல ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாது நீ காங்கிரஸ் அடிக்கிறாரு. திமுகவை தொடர்ந்து ஏற்றுட்டு இருக்கிறாரு. கொடநாடு கொலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுன்னு எடப்பாடி பழனிசாமியும் அடிக்கிறாரு. அப்ப சீமான் 214 நிற்கிறதையும் தெளிவுபடுத்திட்டாரு. ஒவ்வொரு இஷ்யூவும் 214 நோக்கி போறாரு, தெளிவா நிற்கிறாரு. விஜய் இஷ்யூஸ்ல தெளிவு இல்லை, அரசியல் நிலைப்பாட்டில் தெளிவில்லை. பிஜேபி இல்லாத அதிமுக அணிக்கு சபார்டினேட்டா போறதுக்கு விஜய் தயாரா இருக்கிறாரு. பாலா போறதுக்கு விஜய் தயாரா இருக்கிறாரு.